வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி நமது நிருபருக்காக ஒரு சிறந்த நிகழ்ச்சினே சொல்லலாம். ஏன்னா மக்களை சந்திக்கிறது உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். மக்களுடைய பல்ஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். 2026ல நான் தான் முதல்வர். இப்ப ரோட் ஷோ போற எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காரு. 4 இடத்துல ரோட் ஷோ போனாரு. 4 இடத்துலயுமே பாத்தீங்கன்னா அவருக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ். அந்த மகிழ்ச்சியை சொல்லியிருக்காரு. இவ்வளவு மக்கள் கூடுவாங்க நானே நினைக்கல, இந்த மக்கள் கூட்டத்தை பார்த்தா நான் தான் அடுத்த முதல்வர், அதே மாதிரி உரிமை தொகை 1500 ரூபாய் நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த மக்கள் கூட்டம் அவருக்கு ஓட்டா மாறுமா அப்படின்றதுதான் கேள்வி. இந்த கேள்வியை நான் மனசுக்குள்ள வச்சுட்டு இருந்தேன் கொஞ்ச நாளா, இப்ப அதை வெளிப்படுத்த போறேன். அதுக்கு மக்கள் என்ன சொல்ல போறாங்க, வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்க. நல்லா இருக்கேன்னு நம்ம சும்மா சம்பிரதாயமா சொல்றோமா இல்ல உண்மையிலே நல்லா இருக்கும்?
தலையெழுத்து அப்படிதானே சார் சொல்லி ஆகணும்.
ஓ, அப்ப ஒரு சொசைட்டிக்காக நல்லா இருக்கேன்றீங்க.
வேற வழி இல்லை. நல்லா அப்பதான் அப்படி சொல்ல முடியாது.
அப்ப நீங்க உண்மையே மனசுல நல்லா இல்ல.
இப்போ நல்லா இல்லை அப்படி சொல்லிட்டு வச்சுங்களேன், உண்மையா அது மாதிரி ஆயிடும்.
ஓ, அந்த வேவ் லென்த் வேணும்.
அதனால அந்த வேவ்ல அது பாசிட்டிவா சொல்லணுக்காக பாசிட்டிவா சொல்லிடணும் சார்.
சோ சரியா தவறோ பாசிட்டிவா இருக்கணும்ன்றீங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி இந்த ரோட் ஷோ எல்லாம் போயிட்டு இருக்காரு. போய் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காரு, அடுத்து நம்ம ஆட்சி தான், இது பயங்கர துரோக ஆட்சி, ஊழல் ஆட்சின்றாரு. இது ஏற்றுக்க கொள்ளக்கூடியதா?
அது எதிர்கட்சி அப்படிதான் சொல்லலாம். அவங்க தொண்டர்களை ஊக்கப்படுறதுக்கு அவங்க சொல்லுவாங்க. அவங்க வேலையை அவங்க கரெக்டா செய்யறாங்க சார்.
இல்ல, இப்ப ரோட் ஷோ எல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டம் கூட்டமா வராங்க. இதை பார்த்து எனக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம ஆட்சி தான் வரப்போகுது. இது வந்து அவருடைய கற்பனையா, அதிக ஆசையா, இல்ல உண்மையிலேயே வெளிப்பாடா?
நல்லா அழகா சொன்னீங்க, நீங்களே சொல்லிட்டீங்க ஆன்சர்.
ஃபர்ஸ்ட்
இல்ல ரோட் ஷோ, ஷோனா ஷோ தான் அது, அவ்வளவுதான், அவ்வளவுதான் சார்.
அது ஒரு ஷோ. எப்படி சொல்லிட்டீங்க?
வேலை
ஏங்க அவர் அவ்வளவு நம்பிக்கையா இருக்காருங்க.
நம்பிக்கை வந்து ஒரு மறைக்கப்பட்ட ஒரு சந்தேகத்தின் வெளிப்பாடு நம்பிக்கை. நம்பிக்கை வந்து அது மாதிரி நம்பிக்கை கூடாது.
சரி, நான் இப்ப இன்னொரு கேள்வி கேட்கிறேன், ஒரு இடைக்கேள்வி, தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்ல சார்,
எடப்பாடி பழனிசாமி சசிகலா வேணான்ட்டாரு, பிஜேபியில இருக்கிற அண்ணாமலையும் வேணான்ட்டாரு. இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தான் அவருடைய கட்சியோடைய பின்னடைவுக்கு காரணமா
இல்ல இல்ல, ஒரு சில அடிப்படை தொண்டர்கள் வந்து அம்மா மேல உண்மையான விசுவாசிகள் எடப்பாடி பக்கம் இருக்காங்க. ஏன்னா அவங்க இருக்காங்க, ஓரளவுக்கு இருக்காங்க.
இருக்காங்கன்றீங்க?
அதே மாதிரி ஒரு ஃப்ரீ will இருக்கு. ஒரு சில இப்போ எடப்பாடி கிட்ட போய் நான் அப்ரோச் பண்ணி சில விஷயம் கேட்க முடியும். சசிகலா கிட்டயோ அந்த அம்மா கிட்டயும் போய் கேட்க முடியாது. ஒரு கட்சி அடிப்படை தொண்டரோட ஒரு மினிஸ்டர் லெவல்ல இருக்க ஆளுங்களும் சரி, இவருடைய எளிமையா அப்ரோச் பண்ண முடியும்.
ஓ சரி,
ஒரு இயல்பான ஒரு முகம் இருக்கு.
ஓகே.
ஒரு ஈஸியா அப்ரோச் பண்ணிடலாம், வேற எதுவும் இல்லை, அவ்வளவு.
ஓ, இதுதான் விஷயம். சோ 2026ல மகுடம் சூடுவாரா இவரு எடப்பாடி, இல்ல எதிர்கட்சி தலைவர் வரிசையில தான் திருப்பி இருக்க போறாரா?
வழக்கம் போல தமிழ்நாட்டுல இருந்து இது முடிவு பண்றது வந்து ஜனங்களே கிடையாது, கூட்டணி தான்.
ஓகே.
ஒவ்வொரு வாட்டியும் ஜெயலலிதா அம்மா வந்து மைனாரிட்டி திமுக அரசு சொல்லும் போது 18 கட்சியோட கூட்டணி வச்சு இது மாதிரி பண்ணி பாலிடிக்ஸ் தான் இது. ஜனங்க இவங்க தான் ஓட்டு போடுறாங்க, ஆனா அவங்க வர்றதே கிடையாது ஒவ்வொரு வாட்டியும்.
இல்ல, உங்களுடைய யூகம் என்ன? ஜெயிச்சிருமா இல்ல வழக்கம் போல ட்ரெயிலிங்ல தான் இருக்குமா?
இல்ல, இது கூட்டணியை பொறுத்துதான் இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு மந்தை கூட்டமா தான் எப்பயும் இருக்காங்க. இண்டிவிஜுவாலிட்டியா ஒரு தனித்தன்மை யாருக்குமே கிடையாது. ஒரு பேப்பர் படிச்சு ஓட்டு போறது ரொம்ப கம்மி.
அப்ப திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா?
கூட்டணிக்கு திமுக அந்த கால தொண்டர், விசுவாச ஊழியர்கள், விசுவாச தொண்டர்கள் வந்து ஒரு செலக்டடா அவங்க ரொம்ப உண்மையாவே திமுக ஒரிஜினல் பகுத்தறிவாதிகளா. அவங்களுக்கு சில விஷயம் பேசிக்கான விஷயத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அதாவது இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு கிடையாது. தப்போ சரியா அவங்க ஸ்ட்ரைட்டா இருக்காங்க.
தப்பா இருந்தாலும் இந்தி எதிர்ப்பு வந்து எதிர்ப்பு. இன்னொரு 50 வருஷம் கழிச்சு ஒவ்வொரு வீட்டுல இந்திக்காரன் மாப்பிள்ளையோ மருமகளாவோ இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்திக்காரன் தமிழ்நாட்டுல வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து சத்தியமா நடக்கும். அப்பயும் அவங்க அந்த கூட்டணியில அந்த விஷயத்துல இந்தி எதிர்ப்பு.
சோ திமுக வந்து ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அதிமுக அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இல்ல, முன்ன பின்ன இருக்காங்கன்றீங்க.
ஆமா இருக்காங்க. ஏன்னா இப்போ திமுக வந்து அதுவே கொஞ்சம் மாறுற கட்சி தான். முதல்ல திக வந்து கடவுள் இல்லைன்னு சொன்ன ஒரு கட்சி.
ம் ம்
அப்புறம் இது ரொம்ப வேலைக்கு ஆகாதுன்னு அறிஞர் அண்ணா என்ன பண்ணாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இருக்காரு.
ம் ம்
ஆனா ஒருத்தரா இருக்காரு. இவங்க அப்படி கிடையாது, எல்லா கோல் அடிக்கிற அளவுக்கு இன்னும் இறங்கி. ஏன்னா அப்பதான் ஜனங்களுக்கு போய் ரீச் ஆகும்.
ஓகே, ரைட்,
காலைல சர்ச்சைக்கு போகணும், சாயங்காலம் மசூதிக்கு போகணும், ஈவினிங் வந்து ஒரு ஃபங்க்ஷன், இப்படி ஒரு தரலோ அதான் அரசியல்.
சரி, ஓகே, ரைட். ஐயா எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும்.
அல்லாஹ் வந்து சொன்ன நிறைய போதனைகள் இருக்கு, அதை நிறைய பேர் உண்மையா ஃபாலோ பண்றாங்களா?
பண்றாங்க.
அல்லாஹ்வோட எந்த போதனை வந்து உங்களுக்கு ரொம்ப மனசுல அது எப்பவுமே இருக்கணும்னு நினைக்கிறீங்க எல்லாருக்கும்?
அல்லாவுடைய அச்சம் தான்.
சொல்லுங்க.
அல்லாவுடைய அச்சம், அவனுடைய பயம், இறைவனுடைய பயம்.
அச்சம். என்ன அச்சம் அது?
ஏன்னா
இறைவன் நினைச்சு பயப்படணும்.
ஆமா,
உண்மையிலேயே இன்றைய கால இளைஞர்கள் பயப்படுறாங்களா?
இப்போ பாதி 50% கம்மி தான். ஏன்னா அவங்களுக்கு சரியான போதனை இல்லை, இன்னும் சரியா கொடுக்கல யாரும்.
அதை யாரு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அது யார் இந்த இறைவழியை யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்க தான் கொடுக்கணும்.
சரி, இப்ப நீங்க எப்படி சொல்றீங்க, நம்ம எடப்பாடி பழனிசாமி நமது எதிர்கட்சி தலைவர், ரைட்டா? இப்ப இந்த ரோட் ஷோ எல்லாம் போயிட்டு இருக்காரு, போற இடத்துல எல்லாம் சொல்றாரு, அடுத்து நம்ம ஆட்சி தாங்க, மக்கள் கூட்டத்தை பார்த்தாலே எனக்கு அப்படியே புல் அரிக்குது, இவ்வளவு கூட்டம் வந்துட்டாங்க, அப்ப நம்ம ஆட்சி தான்றாரு. இதை நீங்க ஏத்துக்க கொள்ள ஒரு ஒரு விஷயமா?
அது அவர் இஷ்டத்துக்கு அவர் சொல்லிப்பாரு. அது உண்மையா நடக்குமா? அது உண்மையாகுமா?
ஏங்க, ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து அவ்வளவு டேலண்டான ஒரு மனுஷன் எப்படிங்க தப்பா சொல்லுவாரு?
ஒரு கட்சியே காப்பாற்றிக்க முடியல அவரால். அவர் எப்படி அவர் சொல்ல நம்ம எப்படி நம்ப முடியும்?
அவர் சொல்றதை நம்பவே முடியாதுன்றீங்க, ஏத்துக்கவே முடியாதுன்றீங்க.
வாய்ப்பே கிடையாது.
ஏங்க மக்கள் கூட்டம் சாறு சாரையா வருதுன்றாரு.
கூட்டம் எல்லாருக்கும் வருங்க. நான் கூடனா கூட கூட்டம் வரும்.
ஓ, சோ கூட்டத்தை வச்சு கணக்கு கிடையாதுன்றீங்க.
கூட்டம் வரும், கூட்டத்தை வச்சு கணக்கு கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் இருக்காத கூட்டமா? கூட்டத்தை வச்சு கணக்கு போட முடியாதுங்க. சிவாஜி கணேசனுக்கு இல்லாத கூட அந்த கூட்டமா?
இப்ப நீங்க சொல்றீங்க, அந்த காலத்துல இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு கட்சினா அங்க எவ்வளவு கூட்டம் வருதோ அதுதான் வாக்கு. நீங்க இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு வந்தா மட்டும் அது தக்காளி சட்னினா எப்படி?
கூட்டத்தை வச்சு எல்லாம் கணக்கு பண்ண முடியாதுங்க. மக்கள் மத்தியில யாரு நல்லா வாழ்றாங்களோ அவங்க தான் மக்கள் வாக்களிப்பாங்க.
சரி, இப்ப திமுக 4.5 ஆண்டு முடிஞ்சாச்சு. இந்த ஆட்சியை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லா உள்ளத்துலயும் திமுக தான் மறுபடியும் வரணும்னு எல்லாருக்கும் உள்ளத்துல இருக்கு.
அதுக்கு என்ன காரணம்? அப்படி என்ன செஞ்சாரு மு க ஸ்டாலின் அவர்கள்? என்ன செஞ்சாருன்னு வெளிப்படையா சொல்லுங்க.
அவர் என்ன செஞ்சாருன்னு சொல்ல முடியாது. மக்கள் நிம்மதியா இருக்காங்க.
ஓ ஓ
எந்த ஒரு பிரச்சனை இல்லாம, மத கலவரம் இல்லாம நிம்மதியா வாழ்றாங்க.
அதாவது மதத்தினால எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறது பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
அது திமுக அழகா செஞ்சுக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அதை வெளிப்படையா சொல்றதும் கிடையாது. அது ஒரு அது பாட்டு போயிட்டு இருக்கு. ரம்மியமா நம்ம சென்னை போயிட்டு இருக்குன்றீங்க.
கண்டிப்பா.
சரி, அப்ப எடப்பாடி பழனிசாமி 2026ல மகுடம் சூடுவாரா சூட மாட்டாரா? வெட்டு ஒண்ணு குத்து ரெண்டா சொல்லுங்க.
வாய்ப்பே கிடையாது.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
டெபாசிட் கூட வாங்க மாட்டார்.
டெபாசிட் கூட வாங்க மாட்டாரா?
வாங்க மாட்டாரு.
ஏங்க பிஜேபியோட கூட்டணி?
அதேதான் சொல்றேன், அவரே வாங்க மாட்டார் போது கூட்டணி எங்கிருந்து வாங்கும்?
Okay, total zero.
கண்டிப்பா.
Okay okay. பொதுவாகவே வந்து இந்த வாழ்க்கையில வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஆமா.
இந்த முயற்சி தோல்வி அடையும் போது நம்ம அதை எப்படி கொண்டு போகணும்?
அது எப்படி கொண்டு போகணும்னா, பொதுமக்களுக்கு ஆட்சியாளர் வந்து அதிகாரத்துல இருக்கிறவங்க அதை வந்து செயல்படுத்தணும்.
அதாவது ஆட்சி நல்லா இருந்தாலே நம்ம நம்ம ஒழுங்கா இருப்போம்ன்றீங்க.
ஆமா. ஆட்சி நல்லா இல்லைன்னா எனக்கு என்ன உனக்கு என்னன்னு கேட்டு போனா பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத அளவுக்கு ஆட்சியாளர் பார்த்துக்கணும். அதுதான் அவங்களுடைய கடமை.
இப்ப நீங்க நேரடியாவே விஷயத்துக்கு வந்துட்டீங்க.
ஆமா.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்ப ரோட் ஷோ போயிட்டு இருக்காரு.
ஆ,
அங்க வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் அவ்வளவு வந்துருச்சு.
ஆ,
இதை பார்க்கும் போது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வந்துருச்சு, நம்ம ஆட்சி தான் அப்படின்னு ஏத்துக்க முடியுமா?
ஆமா. ஆமா. அதை வந்து மக்களுடைய வெறி உணர்ச்சியோட வந்து பார்க்கறதுக்கு ஆர்வத்தை கொண்டாண்டாங்க. ஆட்சியாளர் வந்து எந்த பணியும் செய்யாததுனால மக்களுக்கு பாதிக்கிறதுனால எதிர்கட்சியினுடைய தலைவரை பார்க்கணும்னு அவ்வளவு ஆர்வத்தோட இருக்கிறாங்க.
ஏங்க நான் கேக்குறேங்க, ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் என்ன பெண்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீ பஸ், அதுக்கப்புறம் 1000 ரூபாய் உதவித்தொகை, இவ்வளவு நல்லது செஞ்சுட்டு இருக்கு திமுக.
ஆ, ம்.
நீங்க எப்படி செய்யலன்றீங்க?
இல்லையா, அந்த உதவித்தொகை வந்து அவங்க கட்சிக்காருக்கு மட்டும்தான், மத்த பொதுமக்களுக்கு எல்லாம் கிடையாது.
ஓ, எல்லாருக்கும் போய் சேரல.
இல்ல இல்ல, எல்லாருக்கும் போய் சேரல.
ம்.
ரெண்டாவது பஸ் வந்துட்டு அம்மா காலத்துல எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஓடின மாதிரி எல்லாம் இப்ப பஸ்ஸே இல்ல, எடுக்கிறதே கிடையாது. எல்லாம் டிப்பால் தான் இருக்கு. அது பழுது பார்க்க
ஏங்க ஏங்க எலக்ட்ரிக்கல் பஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க.
கிடையாது கிடையாது, ஒண்ணும் கிடையாது. 7 மணிக்கு மேல்பட்டு பஸ்ஸே கிடையாது. ஆட்டோக்காரன் 50 ரூபாய், 30 ரூபாய், 40 ரூபாய் கேட்கறான். இங்க இருந்து தேரடி போறதுக்கு 30 ரூபாய். நைட்டு திரும்பி 10 மணிக்கே 30 ரூபாய் கேட்கறான்.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்களா தமிழ்நாட்டுல?
ஆமா, பயங்கரமான கஷ்டம். இந்த ஆட்சி வந்ததுல இருந்தே கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்லல. இப்ப பாருங்க, டெய்லி கரண்ட் கட் ஆகுது.
ம். சரி
அம்மா இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது.
சார், 2026ல எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர்ன்றீங்க.
ஆமா, கண்டிப்பா 2000.
சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி எனக்கும் மோடிக்கும் சம்பந்தம் இல்ல அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தார்.
ஆமா. ஆ,
இப்ப திடீர்னு மோடியும் எனக்கும் சம்பந்தம்னா மக்கள் இதை எப்படி ஏத்துப்பாங்க?
ம். மக்கள் ஏத்துக்குவாங்கன்னு சொல்றதுக்கு இல்ல.
திடீர் திடீர்னு அரசியல்வாதி வந்து மாறுறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மக்களுக்காக பயன்படுனா இன்னைக்கு மாறலாம், நாளைக்கு மாறலாம்.
இப்ப எடப்பாடி அவர்கள் மோடியோட சேர்ந்து என்ன நல்ல நல்ல நடக்க போகுது?
நல்ல எடப்பாடி மோடி சேர்ந்தாதான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும், வேற வழியே இல்ல.
இல்லங்க, தமிழகத்துல வந்து பிஜேபி வளரலன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டுல பிஜேபி ரெண்டாவது இடம் வந்துருச்சு.
அப்புறம் ஏங்க 3 மாசத்துக்கு முன்னாடி மோடியை திட்டிட்டு இருந்தீங்க?
திட்டுன்னு சொன்னா அன்னைக்கு சூழ்நிலை அப்படி, இன்னைக்கு
ஓ, நீங்க அன்னைக்கு திட்டுவீங்க, அப்ப அப்படி புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு திட்டும் இப்படி புரிஞ்சுக்கணுமா?
ஆமா,
பாத்தியா?
அன்னைக்கு வந்து சூழ்நிலையே அந்த மாதிரி மாறலாம்.
சரி.
இன்னைக்கு சூழ்நிலை இந்த மாதிரி மாறலாம். இன்னைக்கு மக்கள் எல்லாம் எதிர்பார்க்கறது மோடியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்பார்க்கறாங்க. ஆளுங்கட்சியில எந்த ஒரு பயனும் கிடையாது, பாதுகாப்பும் கிடையாது.
சரிங்க, உங்க மனசாட்சி தொட்டு சொல்ல போறீங்க இப்ப. சரியா சொல்றீங்களா?
அதாவது கண்டிப்பா.
நான் என்ன கேக்குறேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப ஒரு 75 எம்எல்ஏ வச்சிருக்காரு.
ஆமா.
போன தடவை ஒரு நல்ல ஆட்சி அவர் பண்ணியிருந்தாருன்னா அவர் ஆளுங்கட்சியா தானே வந்திருக்கணும்.
ஆளுங்கட்சி வந்திருக்கணும்ன்றதுல 2% ஓட்டுல தான் இவ்வளவு தோத்து போச்சு. வேலூர்ல இருந்து திருச்சியில இருந்து கும்மிடி பூண்டி வரலையும் ஒரு சீட்டு அண்ணா திமுக வரல.
ஏன் தோத்து போச்சு? ஏன் தோத்து போச்சு?
குறைஞ்ச ஓட்டுல தோத்து போச்சு. இவர் பொய்யான தகவல் 580 பொய் தகவலை சொல்லி மக்களுக்கு அதை செய்வேன் இதை செய்வேன் பொட்டி
அப்ப திமுக சொன்ன பொய்ய நம்பி திமுக ஓட்டு போட்டாங்க.
பொய் நம்பி ஓட்டு போட்டாங்க. இப்போ வருத்தப்படுறாங்க,
மக்கள் வருத்தப்படுறாங்க. சரி, அப்ப எடப்பாடி பழனிசாமி தான் 2026ல மகுடம் சூட போகிறார்.
ஆமா,
அந்த நாளுக்காக காத்திருக்கீங்க.
ஆமா, அது எந்த ஒரு மாற்றம் இல்லை, யாராலும் தடுக்கவும் முடியாது.
ஐயோ, சரி, இப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த நிகழ்ச்சியை பாக்குறாரு, அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க தொண்டரா?
தொண்டர் விரும்புனா அவர் மீண்டும் தமிழகத்துல முதலமைச்சர் வரணும்னு நாங்கெல்லாம் உயிர் கொடுத்து வேலை செஞ்சு அவரை வர வைப்போம்.
அடா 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 அடா. எடப்பாடி பழனிசாமி வந்து இப்ப எல்லா இடமும் ரோட் ஷோ எல்லாம் போயிட்டு இருக்காரு. 2026ல நான் தான் ஆட்சிக்கு வருவேன், மக்கள் கூட்டம் கூட்டமா வராங்க, எனக்கு பார்க்க சந்தோஷமா இருக்குன்றாரு. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
கூட்டம் கூடும் சார், எது இருந்தாலுமே கூட்டம் கூடும் சார். அதை வச்சுலாம் ஜட்ஜ் பண்ண முடியாது நம்ம.
ஓ, இப்ப வர்ற கூட்டம் ஏங்க, இப்ப ஒரு கட்சி தலைவரை பார்க்க மக்கள் கூடுறாங்கன்னா அது ஓட்டா ஏன் மாறாது?
அது அவரோட ஃபாலோவர்ஸ், அதாவது ஜெயலலிதா பேஸ் பண்ணி தான் வந்து இந்த கூட்டம், எடப்பாடிய பேஸ் பண்ணி கிடையாது.
அப்ப எடப்பாடியோட கனவு வந்து 2026ல நான் தான் முதலமைச்சர்ன்றது நடக்குமா?
நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது. ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் அவர்கள் தான். சரி, நான் ஒண்ணுன்னு கேக்குறேன், ஸ்டாலின் சொல்றீங்கல்ல, அதுக்கு என்ன காரணம்? அப்படி தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன செஞ்சிருக்காரு?
என்ன காரணம்னா கலைஞருடைய சேவை, பொது தொண்டு,
அந்த பாரம்பரியம் இன்னும் எடுபடுதுன்றீங்க.
அந்த பாரம்பரியம் அதை வந்து யாருமே மறக்க முடியாது.
பேரண்ட்ஸ்ல இருந்து, என்னோட பேரண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே டிஎம்கே தான். சோ அதோட பாதிப்பு வந்து இன்னமும் இருக்கு.
அதாவது எனக்கு என்ன புரியுதுன்னா, திமுகவுடைய அனுதாபிகள் இருந்துகிட்டே இருக்காங்க, அவங்கள மீறி யாரும் வர முடியாதுன்றீங்க.
மீறி வரணும்னா ரொம்ப கஷ்டம்.
அதுக்கேற்ற முயற்சிகள் பண்ணாதான் நடக்கும்.
அது பல வருஷம் எடுக்கும் அதுக்கு.
ஓகே, அப்ப 2026ல திமுக ஆட்சி தானே?
கட்டாயமா வந்து ஸ்டாலின் தான்.
சரி, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி சொல்றது துரோக ஆட்சி, இது ஏமாற்று ஆட்சி, எல்லா இடத்துலயும் ஊழல் தான் இருக்கு, மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நான் உங்களை காப்பாத்த வரேன் 2026லன்னு ரோட் ஷோல சொல்றேன். இதை பத்தி உங்களுடைய கருத்து?
சொல்றவங்க வந்த பிறகு என்ன செய்யறாங்கன்றதான் மக்கள் பார்ப்பாங்க.
அது வெற்றி வார்த்தைன்றீங்களா?
அதாவது வந்த இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எப்படி நடந்தாங்கன்றத நம்ம பேசும்போதுதான் தெரியும். அதனால எல்லா அரசியல்வாதிகளும் பேசுவது ஒண்ணு, நடப்பது ஒண்ணுமாக இருக்கிறது. அது எல்லாம் நடைமுறை வாழ்க்கையில எல்லா மக்களும் புரிந்து கொண்டார்கள் நினைக்கிறேன்.
எனக்கு ஒரு நெடுலான ஒரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி அவரு சசிகலா வேணான்னு சொன்னார் ரைட்டு, ஓ பன்னீர்செல்வம் வேணான்னு சொன்னார் ரைட்டு, பிஜேபியில இருக்கிற அண்ணாமலையும் வேணான்றாரு, அவர் ஏன் எல்லாரையுமே தவிர்க்கிறாரு? என்ன பிரச்சனை அவருக்கு?
அவர் ஒரு குழப்பவாதி சார். எடப்பாடி வந்து ஒரு குழப்பவாதி. சரியான அந்த கொடி படறதுக்கு ஒரு பிடிப்பு கிடைக்காதான்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் தாவின்னு இருக்காரு.
ஓ,
ஆனா நான் வந்து ஒரு நிரந்தரம் அப்படின்ற மாதிரி அவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. ஆனா அது கட்டாயமா நடக்காது.
அதாவது உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் பாத்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்கா ஒரு எம்பி எம்எல்ஏ மாதிரி உறுதியா சொல்றீங்க. உங்க வாய் முகூர்த்தம் பலிக்குதா இல்லையான்றது 2026ல பாத்துடலாம். நன்றி. உலகம் வந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் உதவியா இருக்குதா, இல்ல உலகமே பிரச்சனையா இருக்கா?
இல்ல, உலகம் உதவியா தான் இருக்கு.
ஓகே, சரி. இப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை வருது, அதை சால்வ் பண்ணோம்னா நம்ம அடுத்தவங்க உதவியை நாடணுமா, இல்ல நம்மளே நம்மளை சரிப்படுத்திக்கணுமா?
அடுத்தவங்க உதவி நாடிதான் தீரணும்.
ஓகே, அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்றீங்க. சரி, அப்ப எடப்பாடி பழனிசாமி இப்ப ரோட் ஷோ எல்லாம் போயிட்டு இருக்காரு, 2020 நான் தான் முதல்வர்ன்றாரு, மக்கள் கூட்டம் கூட்டமா வராங்கன்றாரு, அதை பார்த்து எனக்கு சந்தோஷமா இருக்குன்றது ஏத்துக்க முடியுமா?
உதவி கண்டிப்பா நாடிதான் தீரணும். அது வந்து ஏத்துக்க முடியாது.
ஏங்க மக்கள் கூட்டம் கூட்டமா வராங்கன்னு ஒரு ஃபீல் பண்றாரு.
ஏங்க எல்லாரும் தாங்க சொல்லுவாங்க, நான் கூட தான் சொல்லுவேன், நான் தான் முதலமைச்சர்னு சொல்லுவேன். மக்கள் யாரை தீர்மானிக்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர்.
நீங்க எப்படி சொல்றீங்க? எடப்பாடி பழனிசாமி மக்கள் கஷ்டத்துல இருக்கிறாங்க, நான் காப்பாத்த போறேன்.
எடப்பாடி பழனிசாமி சொல்லத்தான் செய்வாரு. சீமான் கூட தான் சொல்றாரு நான் தான் முதலமைச்சர்னு, விஜய் கூட தான் சொல்றாரு நான் தான் அடுத்த முதலமைச்சர்னு. மக்கள் யாரை தீர்மானிக்கிறாங்களோ அவங்க தான்.
இது வெறும் வெற்று வார்த்தைகள்.
இது அரசியலுடைய ரீதி, சொல்லிக்கிறது தான்.
அது கூவுறதுன்னு வாங்கல, மாதிரிதான் சொல்லிக்கிறாங்கன்றீங்க.
அவ்வளவுதான், நாங்க தான் முதலமைச்சர், நாங்க தான் நாட்டை ஆள போறோம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சகஜங்க.
சரி, நான் கேக்குறேன். இப்ப ரோட் ஷோ சொன்ன ஒரு விஷயம், இப்ப நான் வந்தா 1500 ரூபா உரிமை தொகை கொடுக்க போறேன், எல்லாருக்கும் கொடுக்க போறேன்னு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருக்காரு.
யாரு
திமுக வந்து வெறும் அவங்க தொண்டர்களுக்கு தான் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, நாங்க எல்லாருக்குமே 2500 ரூபாய் கொடுக்க போறோம்னாரு. அப்ப இது ஒரு நல்ல விஷயம் தானே?
அதெல்லாம் வந்து நடக்குமா நடக்காதான்னு யாருக்குமே தெரியாது.
சும்மா அது வெற்றி அறிவிப்பா,
அவ்வளவுதான். எலெக்ஷன் வாக்குறுதி எல்லாம் ஒரு சும்மா.
செய்வோம், செய்ய மாட்டோம். அதான்.
அப்ப இதை ஏத்துக்க முடியாது.
ஏத்துக்க முடியாது. எந்த கட்சியும் ஏத்துக்க முடியாது. டிஎம்கே சொன்னாலும் ஏத்துக்க முடியாது, யாரும் சொன்னாலும் ஏத்துக்க முடியாது.
சரி, இப்ப 2026ல யாரு மகுடம் சூடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் யாருக்கும் தெரியாது.
மக்கள் அந்த நேரத்துல என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதான்
தீர்மானிக்கிறது தான் 2026.
ஓகே, மக்களுடைய நினைப்பை பொறுத்து இருக்கு.
இவரும் வர முடியாது, அவரும் வர முடியாது, எவரும் வர முடியாது. மக்கள் யாரை தீர்மானிக்கிறாங்களோ அவங்கதான்.
அந்த நேரத்துல யாரை தீர்மானிக்கிறாங்களோ அவங்கதான்.
அவங்கதான்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026ல நான் தான் முதல்வர் என்றாரு. இப்ப ரோட் ஷோ எல்லாம் போயிட்டு இருக்காரு. அப்ப மக்கள் கூட்டம் அலமோதுறதை பார்த்துட்டு ஆடாடா நான் தான் முதல்வர், எனக்கு மக்களை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குன்றாரு. இது எந்த அளவுக்கு ஏத்துக்கிறீங்க?
கண்டிப்பா முதல்வராக வாய்ப்பு இருக்கு சார்.
திமுக நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கா செய்யலையா? கொஞ்சம் உள்ள வாங்க.
செஞ்சிருக்கலாம் சார். மக்களுக்கு என்ன தோணுதோ அது எது இதுல வருதுன்னு அவங்களோட கணக்கு தானே எல்லாமே. அரசியல் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. கூட்டம் வரதெல்லாம் ஓட்டாகும்னு சொல்ல முடியாது. ஓட்டே இல்லாம இருக்கவங்க எப்படி போடுறாங்கன்னு சொல்ல முடியாது. அது தேர்தல் அப்பதான் நடக்கும் எல்லாமே.
ஓகே, அப்ப எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மவுஸ் இருக்கு 2026ல?
கட்சி சார், ஏடிஎம்கேன்னு ஒரு மாபெரும் கட்சி அது. அது மவுஸ் என்ன இருக்கு? கொரோனா டைம்லயே நல்லா பண்ணாரு அவரு.
ஏங்க திமுக நல்லது செஞ்சிருக்குன்னு எல்லாம் பேசிக்கிறாங்களே.
அதே மாதிரி பேசட்டும் சார். யாரு மக்களுக்கு தெரியல, என் ஒரு ஆள் கருத்து கிடையாது. எல்லாருக்கும் என்னென்ன கருத்து தோணுதோ, யார் யார் என்ன பெனிஃபிட் அனுபவிச்சாங்களோ அதுக்கேற்ற மாதிரி.
சரி, இப்ப எடப்பாடி பழனிசாமி ஆதரவா நீங்க சொல்லிட்டீங்க ஒரு விஷயத்தை. அப்ப நானே ஒரு கேள்வி கேட்கிறேன். அவர் அண்ணாமலையே வேணான்றாரு, நம்ம சசிகலாவும் வேணான்றாரு, ஓ பன்னீர்செல்வம் வேணான்றாரு. நம்ம எல்லாரையும் அரவணைச்சாலும் ஜெயிக்க முடியும். ஏன் அந்த எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட மாட்டேங்குது?
இல்ல, அவங்களுக்குள்ள என்ன இதுன்னு தெரியலையே சார்.
அது பெர்சனல் பாலிடிக்ஸ், அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அப்ப 2026ல திமுகவை தாண்டி மீண்டும் முதல்வராக எடப்பாடி பழனிசாமி வருவார் நம்புறீங்க?
கண்டிப்பா.
அதுக்கு இன்னும் ஒரே ஒரு காரணம் சொல்லிடுங்க, விட்டுறேன். இன்னும் ஒரு காரணம்.
திமுக மூலம் நிறைய அதிருப்தி இருக்கு சார். அந்த ஒரு காரணமே போருமே.
அப்படியா? மக்கள் முழு அதிருப்தியில இருக்காங்க, அதுவே வந்து அது ஓட்டா மாறிடும்ன்றீங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
ஓகே, என்ன டிவில எல்லாம் ரோட் ஷோ எல்லாம் பாத்துட்டு இருந்தீங்க போல. அன்னைக்கு நான் போன் பண்ணும்போது சொன்னீங்க.
ஆமா.
ஆனா ரோட் ஷோல பார்த்தா அவர் எடப்பாடி பழனிசாமி வந்து அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு, கூட்டம் கூடுறதை பார்த்துட்டு நான் தான் அடுத்த முதலமைச்சர், மக்கள்லாம் உடனே அண்ணா நீங்க சீக்கிரம் வாங்கண்ணான்றாரு. அது செட்டப்பான்னு வெளியே பேசிக்கிறாங்க. அது உண்மையா இருந்தாலும் ஒரு பெரிய விஷயம் தானே. ஆமா, நம்ம ஆட்சி தான்மா, நான் 1500 ரூபாய் உரிமை தொகை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ரோட் ஷோல. இது எந்த அளவுக்கு எடுபடும்?
இல்ல சார், அது எல்லாமே வந்து பிஜேபியும் அடுத்தது வந்து ஏடிஎம்கே ஆளுங்களும் திரட்டின கும்பல் சார். அது அவரை தேடி வர கும்பல் இல்ல, அது விரக்தியில வந்த கும்பல்கள்லாம் கிடையாது. அவரை சும்மா திரட்டி ஆளுங்களை கூப்பிட்டு வந்து மாசா ஒரு ஏரியாவில இருக்கவன் அவன் காட்டினாதான் அவனுக்கு அந்த மாவட்ட செயலாளர், அங்க இருக்க மெயினா இருக்க முன்னாள் எம்சி இவங்களுக்கெல்லாம் மரியாதை இருக்கும். அது திரட்டி வந்து காட்டிட்டா சரி இவர் சொல்றதெல்லாம் உண்மையாயிடும் அப்படின்னு நினைச்சு மக்கள் எல்லாம் கேட்டுன்னுக்குறாங்க. இவர் என்னதான் செய்ய போறாரு பார்க்கலாம், இவர் என்ன பேசுறாரு கேட்கலாம் அப்படின்னு வந்திருக்காங்க.
என்னங்க நீங்க சொல்றத பார்த்தா அது வெறும் ஒரு ஷோன்றீங்க.
ஆமா, வெறும் ஷோ தான் அது. அது இவர் என்ன செய்ய போறாரு, அவங்களுக்கு இவங்க எவ்வளவு தராங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு போவாங்க மக்கள். மக்கள் வந்து சாதாரண ஆள் இல்ல.
சரி, நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? மக்கள் கஷ்டப்படுறாங்க, திமுக ஆட்சியில எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்றாரு.
சார், இவர் 10 வருஷமா கஷ்டப்பட்டதை விட சார் இவர் கஷ்டப்பட்டுறாரு சார். ஒரு ரோடு போடல, மக்களுக்கு தேவையானது செய்யவே இல்லை. இவர் மட்டும்தான் கல்லா நல்லா கட்டினாரு, புரியுதுங்களா? மத்தவங்க அவங்க கட்சியில இருக்கவங்க கல்லா கட்டினாங்க. ஆனா வந்து டிஎம்கே அப்படி இல்ல. இப்ப பாருங்க, இறங்கி ரோடுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா 550 கோடியோ 750 கோடியோ போட்டு ஒதுக்கி ரோடு எல்லாம் புது ரோடு எல்லாருக்கும். 10 வருஷமா போடாத ரோடை இப்ப இவர் போட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால டிஎம்கே கம்பேரிசன் பண்ணவே வேணாம் சார்.
சரி, இந்த நீங்க வந்து திமுக சார்பா பேசுறதால இந்த கேள்வி கேட்கிறேன். நிறைய பேருக்கு உரிமை தொகை போய் சேரல, திமுக தொண்டர்களுக்கு தான் உரிமை தொகை போகுதுன்னு ஒரு குறை சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. இதை ஏத்துக்க முடியுமா?
சார்? அதெல்லாம் ஏத்துக்க முடியாது சார். இது வந்து அவரே சொல்லிட்டாரு. யாரு ஸ்டாலினே என்ன தெரியுமா சொன்னாரு? இது வந்து எல்லா கட்சிக்கும் சார்ந்தவங்க எல்லாருக்குமே தான் இது போய் சேரும், சேர்ந்துருச்சு. இப்ப நான் என்ன பண்ண போறேன், ஃபைனலா எல்லாருக்கும் யாரு யாரு விடுபட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப அது அதோட ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காரு. இப்ப எப்படியும் வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். எப்படின்னா ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும்.
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏன் இவ்வளவு நாள் செய்யல? இப்ப தேர்தல் அதிகமா செய்யறாரா?
இல்ல, மக்கள் மத்தியில என்னாச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்குது எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொன்னாங்கல்ல, இந்த கட்சியில இருக்கவங்களுக்கு தான் கொடுத்தது அப்படிலாம் கிடையாது.
அதாவது அந்த கோரிக்கையும் ஏற்று செய்யறாரு, செய்யறது பெரிய விஷயம்ன்றீங்க.
மக்கள் கோரிக்கை ஏற்று தான் செய்யறாரு.
அதாவது தவறுகள் நடக்கிறது தப்பு இல்ல, அந்த தவறை சரி பண்றாருன்றீங்க.
டிஎம்கே கட்சியில இருக்கவங்க மட்டும்தான் இது இவர் கொடுக்குறாருலாம் கிடையாது, பொய் சார். அது எல்லாருக்குமே கொடுக்குறாரு சார்.
அது ஒரு மாயை.
ஆமா.
என்னங்க, மக்கள் ஒவ்வொருத்தரும் அவங்க கருத்தை சொல்லிட்டாங்க, எதுவுமே புனையப்பட்டது கிடையாது. எதேச்சையா மக்களை சந்திக்கிறோம், அவங்க பேசுறாங்க. இன்னைக்கு நான் எடுத்த பதிவு வந்து விம்கோ, சென்னையில இருக்கிற விம்கோல எடுத்திருக்கேன். இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் நம்ம கண்டிப்பா வந்துட்டு இருக்க போறோம், மக்களுடைய கருத்தை அறிய போறோம். எடப்பாடி பழனிசாமி 2026ல மகுடம் சூடுவாரா? கண்டிப்பா பார்க்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.